கம்மியான பட்ஜெட்ல xylo தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் சூப்பர் கண்டிஷன்ல. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாவே இருக்கு. வண்டி பாடி லைன் எல்லாமே சூப்பராகவே இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பட்ஜெட் ரொம்ப கம்மியா தான் சொல்ல போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதே மாதிரி லோ பட்ஜெட்ல xylo இல்ல செவன் சீட்டர் வண்டிகள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா செவன் சீட்டர் வண்டியா ஃபுல்லாவே காமிக்கிறோம் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வண்டிக்கு மேலேயே நம்மகிட்ட இருக்கு. அதுவும் லோ பட்ஜெட்ல இருக்கு. வண்டிகளை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல xylo நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே சூப்பர் கண்டிஷன்ல xylo கொண்டு வந்திருக்கோம். மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. வண்டியில ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்பர் பாருங்க, சூப்பர் நம்பரா இருக்கு. டயர் பாயிண்ட் நாலு டயருமே ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். எக்ஸ்ட்ரா பம்பர் எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. பாடியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டி நீட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, குரோம் செட், டோர் வைசர் எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. வண்டியோட ரைட் சைடு வியூ எல்லாமே காமிக்கிற பாருங்க. வண்டியில ஸ்கிராச்சஸ் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. சின்ன சின்ன மைனரா உள்ள டென்ட் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம். அவுட்டர் பாடியை பார்த்தாலே தெரியும் வண்டி எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. டயர் பாயிண்ட்லாம் காமிக்கிறோம் பாருங்க. நாலு டயருமே ஒரு எழுபது டு எண்பது பெர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில உங்களுக்கு சீட் கவர் மட்டும் கொஞ்சம் நார்மலா இருக்குங்க. அது மட்டும் சேஞ்ச் பண்ணா வண்டி உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, ரூஃப் ஏசி எல்லாமே வண்டியில வந்துரும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் மட்டும் தாங்க இதுல சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்கிறாங்க. வண்டியில பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம். Xylo D two variant, chrome set எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. நம்பர் பாருங்க, நாலாயிரத்தி ரெண்டு. மறுபடியும் சொல்றேன், மாடல்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல. எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. ஏசி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Carsல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvanathapuram. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.